அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதருமே அஷ்டலட்சுமி யோகம் நமக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு தீராத ஆவல் வந்து கண்டிப்பாக இருக்கிறது. அந்த தீராத ஆவலை வந்து நமக்கு அந்த அருட்கடாட்சம் கிடைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ரெண்டு முக்கியமான விஷயம். நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற நாளை நாம் மறக்கவே கூடாது. நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் வந்து வருகின்ற நாளை நீங்கள் மறந்துடவே கூடாது. அன்னைக்கு அந்த ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற நாளும் நம்மளுடைய பிறந்த கிழமை வருகின்ற நாளும் மிக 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 முக்கியமான நாட்கள். இந்த நாட்களில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பண வசதி படைத்தவர்கள் நான் சொல்லுகின்ற ஸ்தலத்துக்கு போயிட்டோம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருகின்றன்று அல்லது பிறந்த கிழமை வருகின்றன்று உங்களுக்கு வாய்ப்புகள் வசதிகள் இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னேன்னா, முத நாளே போய் அங்கே நைட்டு போய் தங்கி மறுநாள் காலையில் வந்து என்ன சொன்னேன்னா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த அஷ்டலட்சுமி கடாட்சம் வந்து என்ன சொன்னேன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் எப்பயுமே ஒரு எட்டு விதமான கோவில்கள் இருக்கிறது. உங்கள் ஊருக்கு பக்கத்தில் வந்து எந்த ஆதிபத்தியத்தில் இந்த கோயில்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துடுங்க. அதுக்கு தக்கன வந்து என்ன சொன்னோன்னா, உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் வருகின்றன்றும் உங்களுடைய பிறந்த கிழமை வருகின்றன்றும் நான் சொல்லுகின்ற கோவிலுக்கு நீங்கள் போய் வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் அஷ்டலட்சுமி கடாட்சத்தை பெற்று விடலாம். அப்படிங்கும்போது திருவல்லிக்கேணி, திருவல்லிக்கேணியில் வேதவள்ளி தாயார், இது ஒரு பெரிய அஷ்டலட்சுமி கடாட்சம் பொருந்திய கோயில். அந்த கோவிலுக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமோ அல்லது உங்களுடைய பிறந்த கிழமையோ வருகின்றன்று நீங்கள் போய் வந்து சாமிக்கு மாலை வாங்கி போடுங்க. முதல்ல வந்து கோயிலுக்கு போனீங்கன்னா சாமிக்கு மாலை வாங்கி போட்டு நீங்கள் வந்து பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இதை தொடர்ச்சியாக எந்த ஒரு மனிதன் செய்கின்றானோ அவன் அஷ்டலட்சுமி கடாட்சத்தை பெற்று விடுவான். அதற்கடுத்து கனகவள்ளி தாயார். கனகவள்ளி தாயார் இருக்கின்ற இடம் திருவள்ளூர். இந்த கனகவள்ளி தாயார் இருக்கின்ற இந்த கோயில் வந்து திருவள்ளூரில் இருக்குது. அப்போ இந்த இடத்திற்கு சென்று வந்தீர்கள் என்று சொன்னாலும் சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து செங்கமலத்தாயார். செங்கமலத்தாயார் என்று சொல்லக்கூடிய அந்த அஷ்டலட்சுமி அம்பாள் இருக்கிறது. அது மன்னார்குடி, மன்னார்குடியில் திருத்தங்கல் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. மன்னார்குடியில் திருத்தங்கல் என்ற ஊர் இருக்கிறது. அந்த ஊரில் வந்து அந்த ஏரியா மக் மக்கள் போய் வழிபாட்டு பண்ணிட்டு வாங்க. ஆண்டாள் நாச்சியார் எங்கள் ஊர் பக்கத்தில் ராஜபாளையத்திலேருந்து பத்து கிலோமீட்டர் ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீவில்லிபுத்தூர். இந்த அம்மாளுக்கும் அஷ்டலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. அப்போ உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துலேயோ நீங்கள் பிறந்த கிழமையில் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நீங்கள் வந்து தொடர்ச்சியாக போயிட்டு வரணும். போக போக உங்களுடைய பொருளாதார நிலைமை வலிமையாகும். ரங்கநாயகி தாயார், ரங்கநாயகி தாயார் ஸ்ரீரங்கம், ஸ்ரீ ஸ்ரீரங்கத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ரங்கநாயகி தாயார். இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து ஸ்ரீரங்கத்துக்கு சென்று வந்தீர்கள் என்று சொன்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். பத்மாவதி தாயார் திருப்பதி. பத்மாவதி தாயார் திருப்பதிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் போய் வந்தீர்கள் என்று சொன்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அருட்கடாட்சம் கிடைக்கும். அதற்கடுத்து பெருந்தேவியார். பெருந்தேவியார், இந்த பெருந்தேவியார் என்று சொல்லக்கூடிய அந்த கோவில் காஞ்சிபுரத்தில் இருக்கிறது. அந்த காஞ்சிபுரத்துக்கு நீங்கள் போய் வந்தீங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். யதுகிரி நாச்சியார், யதுகிரி யது யதுகிரி நாச்சியார் திருநாரணாபுரம்னு ஒரு ஊர். நெட்டில் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக வந்துடும். யதுகிரி நாச்சியார் திருநாரணாபுரம். இது அவங்க அவங்க ஏரியாவுக்குள்ளே வந்து டிஸ்டன்ஸ் கம்மியாக இருந்தால் நீங்கள் போய் வந்துக்கிடலாம். ஏன்னா என்னாலலாம் ஈஸியாக போக முடியும். ஏன்னா ராஜபாளையம் வந்து நம்மளுடைய அலுவலகம் இருக்கிறதுனால ஜென்ம நட்சத்திரத்துலேயோ அல்லது நம்ம பிறந்த கிழமையிலையோ வந்து என்ன சொன்னால் இலகுவாக போய் வர முடியும். அப்படி இருந்தும் இன்றைக்கி வரைக்கும் போகவே இல்லை. போகவே இல்லைன்னா என்ன, அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, எல்லாத்துக்குமே ஒரு அருட்கடாட்சம் வேணும். நம்ம ஈஸியாக தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணுவது என்பது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அப்போ எந்த ஒரு கடாட்சத்துக்கும் இறை இறை அருள் வேணும். ரெண்டாவது என்ன சொன்னால் நமக்கு அந்த அளவு கடவுள் வந்து வறுமையை கொடுக்காதனால நம்ம போகாமல் இருக்கோமா? வறுமையை கொடுக்கல. ஜோதிடம் படித்த காலத்துலேருந்து வறுமையை கொடுக்கல.
அதனால் அதற்கு இதெல்லாம் வந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா நீங்கள் தெரிந்து வைத்துக்கொள்ள வேண்டிய விஷயங்கள். எப்பயுமே ஜென்ம நட்சத்திரம் உங்களுடைய கிழமை, இந்த நாட்களில் வந்து நீங்கள் வந்து இந்த தெய்வங்களை பிடித்தால் கண்டிப்பாக பலன் கண்டிப்பாக உண்டு. அப்போ இந்த கோவில்களுக்கு இவ்வளோ டிஸ்டன்ஸு போய் வர முடியாதவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஈஸியாக விநாயகர் வந்து தாய் தகப்பனே நீங்கள் தான் ரெண்டு பேரும் எனக்கு உலகம் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை தாயை சுற்றி பழத்தை வாங்கி சாப்பிட்டு விட்டார். அப்போ ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற என்று பசுவுக்கு அகத்தி கொலையும் நாட்டு வாழைப்பழம் ஆறு நீங்கள் கொடுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து அஷ்டலட்சுமி கடாட்சத்தை பெற்று விடுவீர்கள். அதற்கடுத்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற என்றும் உங்களுடைய பிறந்த கிழமை வருகின்ற என்றும் ஏழைகளுக்கு தானம் பண்ணுங்க. தானம் என்பது என்னது? அன்னதானம் பண்ணலாம், வஸ்திர தானம் பண்ணலாம். அன்னதானம் பண்ணால் வயிற்றுக்குள்ளே போகும், கண்டிப்பாக ஒரு திருப்தி அடைவாங்க. இந்த சாப்பிட்டுட்டு வந்து ஒரு சின்ன ஏப்பம் போடுவாங்க, ஒரு திருப்தி. அதனால் நம்மளுடைய கர்மா குறையும். ரெண்டாவது வஸ்திர தானம். வஸ்திர தானம் வந்து நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்றும் பிறந்த கிழமை என்றும் வஸ்திர தானம் வஸ்திர தானம் பண்ணி அன்னதானம் பண்ணினால் பசுவிற்கு வந்து என்ன சொல்லலாம்னா என்ன கொடுக்கணும்? அகத்தி கொலையும் இது வாழைப்பழம், அது நாட்டு வாழைப்பழம் தான் கொடுக்கணும். அப்படி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் நீங்களும் அஷ்டலட்சுமி கடாட்சத்தை வந்து கண்டிப்பாக பெறலாம். அதோடு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நாம் வந்து செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த அஷ்டலட்சுமி கடாட்சத்தை வந்து நீங்கள் பெறுவதற்கு என்ன சொன்னோன்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக பெண்கள் தான் கடைக்கு போய் உப்பு பாக்கெட்டும் மஞ்சள் விரலி மஞ்சள் வாங்கி உங்கள் பூஜை ரூமில் ரெகுலராக வச்சு பாருங்கள். எந்த ஒரு மனிதனுடைய வீட்டிலும் வெள்ளிக்கிழமை உங்களுடைய அலுவலகத்தில் அலுவலகம் ஒன்று எது வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், அதாவது சுயமாக தொழில் பார்ப்பவர்கள் தங்களுடைய அலுவலகத்தில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வந்து கல்யாணம் முடித்தவர்களாக இருந்தால் மனைவி வந்து உப்பு பாக்கெட்டு வாங்கி கொண்டாந்து நீங்கள் கிளம்பும்போது ஆஃபீஸில் கொண்டு வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு உப்பும் மஞ்சளையும் கொடுக்கணும். கல்யாணம் முடிக்காதவர்களாக இருந்தால் தாயார் வந்து என்ன சொன்னான்னா மஞ்சள், விரலி மஞ்சளும் உப்பு பாக்கெட்டும் ஒரு பாக்கெட்டும் வாங்கி கொடுத்து உங்கள் கையில் கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து அஷ்டலட்சுமி கடாட்சத்தை இலகுவாக பெறுவீர்கள். இதெல்லாம் என்ன காரணம்னா இதை நடைமுறைப்படுத்தி படுத்தி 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 என்ன சொன்னான்னா கண்டிப்பாக இதிலெல்லாம் வெற்றி பெற்ற ஆள்கள் நாங்கள். ஏன் என்னையவே உதாரணம் சொல்லணும், நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. மற்றவர்கள் வந்து என்ன சொன்னான்னா சில நடைமுறைகளை படுத்த முடியாது. சில விஷயங்களை வந்து வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் வீட்டில் இருக்கிற தாய் அல்லது தாரம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா நூறு பெர்சன்ட் வந்து நீங்கள் தெளிவான மனிதராக இருக்கணும். அதனால தான் தாய்க்கு பின் தாரம்னா. அதே மாதிரி தான் பெண்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு கணவர் என்று சொல்லக்கூடியவர் நல்லவராக வந்து என்ன சொன்னான்னா கிடைத்து விட்டார் என்று சொன்னால் இந்த உலகத்தில் பொக்கிஷம் என்பது அதை விட வேறு எந்த விதமான ஒரு இது இல்லை. அதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் தான். வரத்தை நம்ம தேடியும் போகலாம், இயற்கையாகவும் நம்ம கடவுள் கொடுக்கலாம். அப்போ வரத்தை நம்ம வந்து இல்லைன்னா தேடி போங்க. கண்டிப்பாக அஷ்டலட்சுமி வீட்டுக்குள்ளே வந்து விட்டால் என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் நீங்கள் அஷ்டலட்சுமியாக ஜொலிக்கலாம். என்னதான் எவ்வளவு பெரிய கெட்டிக்கார மனிதனாக இருந்தாலும் ஒரு வீட்டின் அஷ்டலட்சுமி அந்த வீட்டின் தாய் அல்லது தாரம். ஆண்கள் அஷ்டலட்சுமன் அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்கா? கிடையாது. நம்ம உழைத்து கொடுக்க பிறந்தவர்கள் தான். அப்போ நம்ம உழைத்து கொடுப்பதை கூட வந்து என்ன சொன்னால் நீங்கள் வச்சுக்கிடாதீங்க, உங்களுடைய மனைவியின் கையில் கொடுத்து வாங்குங்கள். சீரும் சிறப்புமாக பெண்ணிடம் ஒரு சக்தி இருக்கிறது. அந்த பெண்ணிடம் ஒரு சக்தி இருக்கிறது என்பதை வந்து உங்களுக்கு யாரும் வந்து என்ன சொன்னோன்னா சில ரகசியங்களை வந்து பொது வெளியில் பேச முடியாது. அந்த ரகசியத்தை சொன்னால் வந்து என்ன சொல்கிறான்னா, அதாவது வந்து சில இதுகள் வந்து குருவோடைய வாய் மொழியால் தான் நீங்கள் கேட்டுக்கொள்ள முடியும். பொது வழியில் பேசினால் வந்து எல்லாமே வந்து அது வந்து நல்ல மனிதர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அதை ஏற்றுக்கொள்வார்கள். சில விஷயங்களை அந்தரங்கங்களை சொல், ஜோதிடத்திலும் அந்தரங்கங்கள் இருக்கிறது. அந்த அந்தரங்கள் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் தெரிவதற்கு உங்களுடைய ஜாதகத்தில் குரு நன்றாக இருக்க வேண்டும். ஜாதகத்தில் குரு நன்றாக இல்லை என்று சொன்னால் சில விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளவே முடியாது. அப்போ ஒரு ஒன்று இல்லை, நம்ம வந்து ஒரு ஒருத்தர்கிட்ட கேட்குறோம், நமக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த கடாட்சம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் அந்த நபரை கடிந்து கொள்ள, அது மேலும் மேலும் உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கும். நமக்கு அந்த கொடுப்பினை இல்லையா, திரும்பவும் தேடுங்க, யாராவது ஒருவர் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். இவர்தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சட்டம் எதுவுமே கிடையாது. என்னை தேடி ஒருத்தர் சில பேர் வருவாங்க, அது என்னால் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் என்னை நீங்கள் வருத்தப்பட்டால் என்னுடைய கர்மாவை நீங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு தான் அர்த்தம். சரி, நம்ம இன்னொரு இடத்துல தேடுவோம். என்னை மாதிரி எத்தனையோ பேர்கள் பிறந்திருப்பார்கள், கண்டிப்பாக நிறைய ஜோதிடர்கள் இருப்பாங்க, கருத்துக்கள் இருக்கும். நான் மட்டும்தான் உயர்ந்தவன் என்றெல்லாம் சொல்லல மாட்டேன். காரணம் என்ன சொல்கிறேன்னா, கை கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு என்று கூறி அஷ்டலட்சுமிகளை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கும்பிடக்கூடிய ஆலயங்கள் சொல்லப்பட்டு விட்டது, போக முடியாதவர்களுக்கும் வழி சொல்லப்பட்டு விட்டது. செயல்படுத்த வேண்டியது உங்களுடைய கடமை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிபாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.